கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி 2025 புதன்கிழமை 15ஆம் தேதி, மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கைகூடும். குடும்பத்தில் அமைதி நிலவும். புதிய முயற்சிகளில் தைரியமாக செயல்படுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும். ரிஷபம் ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகளுக்கு இன்று நல்ல பலன் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணலாம். முக்கிய முடிவுகளை எடுத்துக்கொள்வதற்கு சிறந்த நாள். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். மிதுனம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் திறமைகள் முழுமையாக வெளிப்படும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் வரும். நண்பர்கள் உங்களுக்கு உதவி பொருத்தமாக இருப்பார்கள். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்களுக்கு எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். தைரியமாக முடிவுகளை எடுங்கள். பெரியவர்களுக்கு மற்றும் சொந்தங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் செயல்களில் முன்னேற்றம் காண்பீர்கள். தொழிலில் உங்கள் முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரம் கழியலாம். புதிய திட்டங்களில் ஈடுபடுங்கள். உடல் நலத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். கன்னி ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்கள் மனநிலையை சமநிலையுடன் வைத்திருக்கும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் மனதை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். உடல் நலத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். துலாம் ராசி நண்பர்களே தொழிலில் இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். திட்டமிட்ட செயல்பாடுகளை மேற்கொள்ளுங்கள். மன அமைதியை காக்க தியானம் செய்யுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் சவால்களை சமாளிக்க சிறந்த நாள். தொழிலில் சாதனை புரிவதற்கு உகந்த சூழல் உருவாகும். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும். தனுசு ராசி நண்பர்களே உங்கள் செயல்கள் இன்று வெற்றியடையும். தொழிலில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். உற்சாகமாக செயல்படுங்கள். உங்கள் நண்பர்களுடன் நேரம் செலவிடுங்கள். மகரம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு சவாலான நாளாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதனை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். குடும்ப உறவுகளில் அமைதி ஏற்படும். உங்கள் முயற்சிகளில் விடாமுயற்சி காட்டுங்கள். உடல் நலத்தை நன்றாக பராமரிக்கவும். கும்பம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு இன்று நல்ல முடிவு கிடைக்கும். உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்துங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்கவும்.
மீனம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் தைரியத்தையும் திறமையையும் நிரூபிக்க சிறந்த நாள். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் முயற்சிகளில் உற்சாகமாக செயல்படுங்கள். உங்கள் நெருக்கமான உறவுகளை மதியுங்கள். இந்த நாளை மகிழ்ச்சியுடன் கழியுங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றியை காண வாழ்த்துகள். நன்றி.